பதினெட்டாவது நாள் மகாபாரத போர்ல கர்ணன், பீஷ்மர், துரோணரை இழந்த துரியோதனன் மட்டும் தனி ஒரு ஆளா பாண்டவர்களை எதிர்த்து நின்று போர் பண்ணாரு. அப்போ தர்மன் துரியோதனன் கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, துரியோதனா, நீ பாண்டவர்கள் ஐந்து பேர்ல யாராச்சும் ஒருத்தர் கூட சண்டை போட்டு நீ ஜெயிச்சிட்டா நாங்க அஸ்தினாபுரத்தை உனக்கே திருப்பி தந்துடுறோம்னு சொல்லுவாரு. அடுத்த நொடியே பாண்டவர்கள் ஐந்து பேர்ல துரியோதனன் பீமனை தேர்ந்தெடுப்பாரு. துரியோதனன் சின்ன வயசுல இருந்தே பீமனோட பலத்தை பார்த்து ரொம்பவே பொறாமப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல இருந்தே பீமனை கொல்ல துரியோதனன் பல முறை முயற்சி செய்தாரு. ஆனா அவரோட எல்லா முயற்சிகளும் தோல்வியிலே முடிஞ்சிச்சு. இந்த முறை பீமனை கொன்னு அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்யலாம்னு துரியோதனன் நினைச்சாரு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கலாம்னு துரியோதனன் கணக்கு போட்டாரு. அதே மாதிரி போர்க்களத்துல பீமனும் துரியோதனனும் பயங்கரமா சண்டை போடுவாங்க. போர்க்களத்துல பீமன் துரியோதனனை எவ்வளவுதான் அடிச்சாலும் துரியோதனனுக்கு எதுவுமே ஆகாது. ஒரு கட்டத்துக்கு மேல பீமனே சோர்ந்து போயிடுவாரு. அப்போ கிருஷ்ணர் பீமன் கிட்ட துரியோதனன் தொடையை அடிச்சு உடைக்க சொல்லி செய்கை பண்ணுவாரு. பீமனும் கிருஷ்ணர் சொன்ன மாதிரியே துரியோதனன் தொடையை அடிச்சு உடைப்பாரு.